இல்லை இல்லை பின்னாடி நில்லுங்க. அடுத்த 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 ஆட்டம் நீங்கள். என்னது
அவன் பின்னாடி ஒன்று போட்டுட்டு இருங்க, பின்னாடி ஒரு கோட்டு போடுங்க.
ஆள் இவ்வளோதான் இருக்கான். சாக்கு பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்னு.
ரெடியா?
ஏய், இது அதுக்கு இல்ல. பின்னாடி வா, பின்னாடி வா. ஏய், இங்க வா. கட்டத்துக்குள்ள, இந்த கட்டத்துக்குள்ள நில்லு. பின்னாடி வா, பின்னாடி வா. கட்டத்துக்குள்ள அப்படி நில்லுங்க. தள்ளி நில்லு.
ஏய் இதான்டா லைனு.
இடிக்காத, இடிக்காத. என்ன சைடுல இடம் கிடக்கு.
ஏய் இதான் இந்த இருக்கு.
லைவ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. யாராவது வாங்க வந்து பாருங்க.
நான் அவனை பார்க்கவா?
ஸ்டார் ஃப்ரெண்ட்ஸ் நண்பர்கள் வழங்கும்.
இரு இரு இரு, நீ யாரும் பண்ணலையா?
எப்பா இங்க வா, ஓடுறவங்க கேட்டுக்கோ தம்பி.
வேஸ்ட் பண்ண கூடாதுல டைலாக்.
விசில் ஊதவும் அந்த நிக்கா மத்தியா கோடு, கோட்டை தாண்டணும். என்ன கோட்டை தாண்டணும். ம்,
ஏ காலை வெளியே வந்துச்சுடா. சரி விடுங்க, ஆட்ட கல்யாணம் ஆயிடுச்சு.
ஏய் இதெல்லாம் ஃபேக்.
ஃபர்ஸ்ட் செகண்ட் எடுத்துக்கோ, ஃபர்ஸ்ட் செகண்ட் எடுத்துக்கோ.
ஏய் இதெல்லாம் இதெல்லாம் ஏமாத்து.
பேர் எழுதிக்கோ.
அவன் காலை வெளியே வச்சு அடிச்சுட்டு இருக்கேன் டம்மு
அரவிந்த் எங்க போயிட்டான்?
ஏன் இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க ரெண்டு வா, பேர் கொடுத்தாங்க போ.
ஏமாத்திட்டாங்க.
போய் எழுது.
ஃபர்ஸ்ட் பரணி
நீ எங்க போ?
அப்படியே ஓட்டத்தை கொடுத்து எப்படியே வாங்க வச்சிங்களேன்.
நீ ஜெயிச்சிட்டியா இல்லையா? ரெண்டாவது பிரைஸா?
அடுத்து அடுத்து
வேற ஒருத்தன் ஃபர்ஸ்ட் பிரைஸ்டா, நீ லாஸ்டா.
லிஸ்ட் எங்கடா
ஏய் போய் கேளுறாங்க, போயிட்டு அவனை போய் கேளு கேளு.
ஆ அங்க போய் கேளு, நான் தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் சொல்லு.
வருது? வந்துங்க, வந்துகிட்டே இருக்கா.
அங்க போயிட்டு ஃபர்ஸ்ட் பிரைஸ் சொல்லு. அந்த நிக்கிறாரு வேற, அவர்கிட்ட போய் சொல்லு, நான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் சொல்லு. எதுக்குடா இது இதுக்குள்ள சக்காய் சக்காய் வரான் சார்.
இது அந்த சங்க தலைவர் சரியில்லை,
வெயில் ஹீட் ஆகுதுல, ஹீட் ஆகுது,
வெயில் தான் சக்காய் சக்காய் வரான்
சங்க தலைவர் சரியில்லை.
போதே
ஒரு பொறுப்பு இல்லாம வழிகாட்டி எப்படி அந்த மாதிரி அவன் இருப்பான்.
இதுதான் காரணம் சொன்னா தெரியல. இல்ல வீடியோக்கு தான், வீடியோ குவாலிட்டியாக இப்போதான் கொஞ்சம் அந்த ஆப்பில் போட்டு எடுத்தோன்னா இப்போ அதுக்கு இப்போ மறுபடியும் மறுபடியும் என்கிட்ட என்ன ரீசன் சொல்றேன்னு தெரிய மாட்டேங்குது.
ஹீட் ஆகுதுல. இந்த இங்க இருந்து
கதை புதா கதை புதான்னு கத்திக்கிட்டு தான் கிடக்காங்க அதை தவிர்த்து.
அதான்ப்பா நடத்த மாட்டேங்காங்க.
ஆமாம்
ஒரு போட்டி நடந்துருக்குமே, அடுத்து ஸ்டார்ட் பண்ணிடணும்.
ஆமாம்,
கணவன் மனைவிக்கெல்லாம் போட்டியமா இருக்கு. ஆமா, கொஞ்சம் எல்லாம் கூப்பிட்டு வந்துருக்கேன். கணவன் மனைவி ரொம்ப நிறைய போட்டி இருக்கு, வித்தியாசமான போட்டியெல்லாம் இருக்கு. பரிசுகளும் பெரிய பெரிய பரிசுகளா பேர் இப்பயே கொடுத்துருக்காங்க. சரவணை முத ஆளா கொடுத்துருக்கான்.
வாரம் இவ்வளோ தான் இருக்கும். பொங்கலுக்கு இந்த மாதிரிலாம் கட்டலை.
என்னமோ போயிட்டு நட்டா
எஸ் எஸ் போட்டு
சைக்கிள். ஆ சரி, நட்ஸ் வியாபாரி, நட்டிய நட்ஸ் வியாபாரி
பாருங்க, ஆறு பேர் பார்க்கீங்க. ஒரு லைக்கை போட்டு பார்க்கலாம். என்னால் இருக்கிற செல்லு சாகிற நிலமையில இருக்குது, அதுக்காண்டியா ஒரு லைக்கு போடலாம்.
ஸ்பூனை கொண்டு வரலாம், கரண்டியை கொண்டு போயிருக்கான் உங்களுக்கு.
சுவா என்னடா லைக் கூட போட மாட்டீங்க.
நல்லாவே இருக்க மாட்டேடா. லைக் போடாதான் நல்லாவே இருக்க மாட்டேன். உங்களுக்காண்டி பாருங்க, வெயில் எல்லாம் வெயில்லாம் பார்க்காம இது போட்டுக்கிட்டு இருக்கோம் நாங்கள் லைவ். ஒரு லைக் கூட போடலன்னு நல்லாவே இருக்க மாட்டேங்க, பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் விஸ்வா தான் நல்லாவே இருக்கணும். இந்த வந்துட்டார் அடுத்த ஹீரோ வர சுட்டி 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 டோரா.
இந்த பா
பத்து பேர் கமெண்ட் காணோம்,
கமெண்ட் எங்க லைக்கே போட மாட்டேங்க, கமெண்ட் பண்ண போறாங்க.
கமெண்டே வரல. யாரு இதுலயே ஸ்டக் ஆகுது. அப்ப பார்த்தா எப்படி இருக்கும்?
வெயிலுக்கு தான் பார்த்தா நல்லா இருக்கும்.
நல்லா தாண்டா
நான் பாக்குறேன்.
இவருக்கு இது வெயிலுக்கு வெயிலுக்கு இவருக்கு இதா இருக்குடா.
நல்லா தாண்டா வீடியோ போட்டேன்.
மத்தபடி
அதுதான்
நைட்டு டப்புன்னு வச்சு கிச்சு போட போகுது.
பாக்குறேங்களா வெட்டிச்சுன்னா அவ்வளவுதான். இருக்கு.
அதுலயும் ஸ்டக்காக தான் செய்யும்.
ஆ சக்கலாம் ஆகாது.
ஸ்டக் ஆகுது.
ஆகுதோ?
பாத்தீங்களா?
ம்
நெட்டு கிடைக்காதுடா.
நெட்டே கிடைக்காது.
நெட்டு நானா ஏன்டா இந்த பக்கம் வருவேன்னு நினைப்பேன்.
இங்கே ஒரு டோரா வீடியோ எப்போ வரும்?
யாரு விஸ்வஜித்
ஆ
இவரு வேற இல்ல.
டோரா வீடியோ. டோரா வீடியோ அன்னைக்கு ஒரு இது ப்ரோமோ இது காட்டுனீங்களா உங்களுக்கு?
இல்லை இல்லை காட்டல. ஏய் வீடியோ வீடியோ ஃபுல்லாக ஸ்டக் ஆகுதாண்டா.
இன்னும் காட்டலையா?
ஏய் பொறுத்துக்கோடா. ஏ நான்
சைக்கிள் ரேஸு, சைக்கிள் எட்டு வாங்கப்பா.
என்னடா ஏதோ பிரைம்ஸ் லைவ்னா வருது.
ஆமா, பிரைம் லைவ். அது தனி ஆப்ல இப்போ குவாலிட்டி இதில் வேணுங்க. என்ன பண்ண போட்டு தான் ஆகணும் குவாலிட்டிக்காண்டி.
குவாலிட்டி வேணுங்கிறக்காக இது பண்ணியிருக்கோம்.
இது அப்ப அந்த ஆப்பா?
பெரிய பெரிய போட்டியெல்லாம் இருக்கு. கயிறு இழுக்கும் போட்டி, கயிறு இழுக்கும் போட்டி, தாயத்து,
ஒரு நாள் தெரியுது.
சைக்கிள் சுலோ சைக்கிள் எட்டு வந்தீங்களாப்பா?
ஆட்டோ தான் இருக்கு. ஆட்டோ
ஸ்லோ ரேஸு
நான்
முதல்ல சைக்கிள் எட்டு வாங்க.
ஏய் இங்கே வாடா. ஏய்
பத்து வயதிற்கு மேல், இருபது வயதிற்கு உள்
அவன் ஐநூறுரூவா கேட்குறான்டா டோரா வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு.
பொம்பளை பிள்ளைகளுக்கு உண்டு, ஆண் ஆண் பெண் இருந்தது உண்டு.
ஐநூறுரூவா சென்ட் பண்ணுறியா? ஐநூறுரூவா சென்ட் பண்ணோன்னா இந்த வாரம் சண்டேவே ரிலீஸ் பண்ணிடுவான் டோரா வீடியோவை. எல்லாத்தையும் எடிட் பண்ணி வச்சுட்டான்.
ஐயோ காசு கொடுத்து அசிங்கப்பட வைக்கிறாங்கயா, மாட்டிடாத. ஏய் என்ன அந்த போற மாதிரி இருக்குடா.
நான் ஐநூறுரூவா இப்போ
பிளானே அதானே உங்களுக்கு.
லைட்டா கர கர கர.
மேல இருந்து எடுக்கணும், அந்த போன இங்கிட்டு இங்கிட்டு ஒரு பத்து பேர் விழுகணும், அங்கிட்டு ஒரு பத்து பேர் விழுகணும்.
ஆமாடா, திரும்பவும் சைக்கிள் நேற்று ஏதோ அந்த போட்டி இந்த போட்டின்னு பேர் எழுதுனாங்கடா. இன்னைக்கு மறுபடியும் சைக்கிள் போட்டி ரன்னிங் ரேஸ்ன்னாங்க.
அந்த சொல்லுங்க.
அதனால தான் நான் வீடியோ போடலை.
இந்த வருது, இப்பதான் வருது, எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வருது வருங்க, பானை எல்லாம் வருது.
இது அக்னிசட்டி போன மாதிரி இருக்கு. என்னப்பா அந்த விட்ட வித்தியாசமாலாம் கொண்டு வர்றீங்க? நாளைக்கா?
நாளைக்கா
மா
இதுல என்ன கயிறு கட்ட
இந்த துளசி வீட்டுல போட வேண்டியதா இருக்கும்.
பெண்கள் கையில் எடுக்கும் போட்டி உண்டு. மீனாவா? அந்நேரம் அவங்களுக்கு போன் போட்டு போக சொல்லிடுவோம். யாராவது வீட்டுல விருந்தாள் வந்து கொஞ்சம் அனுப்பி விட்டுருவோம் அவளை.
இருபது பேர் பார்க்குறீங்க.
இரு பேர் பாருங்க, ஒரு லைக்கு போட்டு விட்டு பார்க்கலாம். இல்ல
ஒரே ஆள் தான் கமெண்ட் பண்றாரு.
சரியாயிருச்சு,
நீ எதுக்குடா பண்ற கமெண்ட்?
அவரே கொஸ்டின் எடுக்கிறாரு, அவரே ஆன்சர் பண்ணிக்கிறாரு.
இப்போ கொஞ்சம் சரியாயிருச்சு.
சரி சார், அவன் நிழல்ல நின்னா கரெக்டா இருக்கும். வெயில் இந்த பட பட தான் ஹீட் ஆகும் முன்னாடி.
ம் காய்ஸ் வெயில் அடிக்குது, அதனால ஃபோனுக்கு ஒரு கவர் போடணும்.
பெண்கள் எப்பா சாக்கு போட்டி வாங்க பிள்ளைங்க,
சார் ஜிபேல காசு போட்டு விட்றா. டேய்
வாங்க வாங்க. பத்து வயசுக்கு மேல உள்ள பிள்ளைங்க யார் வேணா வாங்க. சாக்கு போட்டி பெண்கள்.
சாகு போட்டி அவ்வளவுதான்.
அவன்கிட்ட சொன்ன புது ஃபோனே வாங்கி கொடுத்துருவான்டா அவன்.
மண்ணு அவன் நல்லா வாங்கி கொடுத்தான். அவன் அவனுக்கே வாங்க மாட்டான் புது போனு, உங்களுக்கு நல்லா வாங்கி கொடுப்பான்.
ஏய் இப்போ என்னடா புது ஃபோன் வாங்கிக்கிறா டேய். என்னடா
அவர் ஒரு ஆள் தான் கமெண்ட் போட்டாரு, அவளே ஆள் காணோம்.
நீங்க வாங்க. உங்களுக்கு இந்த பசங்க இருக்காங்க, நீங்க எல்லாம் பின்னாடி போ, பின்னாடி போ.
ஏய் சரிடா, உன்னைய திட்ட மாட்டேன்டா, நீ காசு அனுப்பிட வேணாம்டா. எல்லா வேலையும் நாங்கள்.
பத்து வயசுக்கு மேல சொல்லிட்டாங்க.
ஏய் நீ எங்கடா பண்ண இப்படி சொல்லிட்ட புதுசு? பக்கத்துல எடிட்டர் இருக்கான்டா, அவன் வேற திட்ட போறான்டா.
ஏ ஏதாவது ஒண்ணு சொல்லுப்பா.
என்னப்பா பாத்துட்ட சேனலுக்காண்டி அப்படி எல்லாத்தையும் சொல்லுங்க. ரெண்டு டான்ஸ் ஆடி கொடுத்துட்டான், அதையும் சொல்லி சொல்லி காட்டுறான், வட்ட வட்டம் சொல்லி காட்டுறான்.
சரி, முதல்ல களத்துக்கு வரட்டும், பிரிச்சுப்போம். சரி, விளையாடுற வரட்டும், வரட்டும், களத்துக்கு வரட்டும்.
மத்ததெல்லாம் நாங்க தான் அவனை எடுத்து செஞ்சிருக்கோம், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. அவனா எங்க ஆடி இருக்கான்னு சொல்லுங்க.
பாரு, நீ நீ தான் பெருமையா பேசுற பாரு, அவன் பாரு.
என்ன ரிகல்சரா?
எடிட்டரை சேஞ்ச் பண்ணுங்க வாங்கிடுவோம்.
ரிகல்சர்லயே அவ்வளோ டயர்ட் ஆயிருவாங்க.
சரி வாங்கி அனுப்பிச்சு விட்றா, நானு எடிட்டரை மாத்திக்கிறேன்டா.
இப்போ மருமகளுக்கு சாக்கு விட்றா ஓடட்டேன்.
சாக்கு முங்கிருவாளே, உள்ள போயிருவாளே.
ஆ மருமகளுக்கு தேவை அந்த சாக்கு கொடுங்க. நீங்கள் நாலு இருக்குது.
அதுக்கு எது மாதிரி சாக்கு நீங்க தான் எட்டு வரணும், செஞ்சு எட்டு வரணும்.
சாக்கு வேணாம், ஜட்டி எடுத்துட்டு வாங்க.
ஆ அதெல்லாம் போட்டிருக்கோம்.
ஆ அப்ப அந்த இதை மட்டும்
அப்ப அது மட்டும் போதும்.
அது போட்டு அப்படியே
போட்டு ஜம்ப் ஜம்ப் பண்ணி போக வேண்டியது.
ஐயோ அதுதான் ஃபர்ஸ்ட் பிரைஸ்.
எப்பா என்னப்பா பத்து டு
மருமகள் எப்படி கிண்டல் பண்ற பாரு.
First prize.
பதினைந்து வயது, பத்து வயது முதல் பதினைந்து வயது வரை உள்ளவர்கள்
உங்களுக்கு நான் பதினஞ்சு தான் நாங்க.
வாங்க. இப்பதான் வந்துகிட்டே இருக்கிறாக்கா. வாமா மாலை அனுப்பி அங்கிருந்து பார்த்துட்டு இருக்காது, சும்மா வா.
அட பாவிகளா,
சாக்கு போட்டு உனக்கா ஒரு சாக்கு இருக்கு வா.
பத்து பதினஞ்சு சொன்னீங்களடா.
நீ வரவே இல்லை, உங்க அப்பா ஒரு சாக்கு எடுத்து ஒளிச்சு வச்சிருக்கான். அப்பவே வாங்க வாங்க. பிசு பிசு
யார் யார் அது? டிஎன் பிளாக் நைட்டா ப்ரோ, நீங்கள் போய் விளையாடுங்க.
மீனு மீனு ஓடியா.
அதானே வராது எங்களுக்கு.
ஏய் மாசா இருடா, மாசா டிமார்ட்ல கம்மி தான்டா.
அந்த காளிங்கோயில் வாசல காத்து கிடக்கு, இங்க வாங்கம்மா.
எப்படி இருக்கீங்க? பார்க்கவே முடியல.
மூஞ்சில தாடி இருக்குன்னா தாடியில மூஞ்சி வச்சிருக்க. தாடியில மூஞ்சி
தாடியே ஒண்ணு வளரலையேடா.
கல்யாணம். டேய் இங்கிட்டு வா, பின்னாடி வா.
பாத்துறோம்.
தள்ளி தள்ளி நில்லு, இடம் இருக்கு, தள்ளி தள்ளி நில்லு.
அட்மிட் ஆன மாதிரி போட்டிருந்தாங்க. சரியா சரி, அது என்னாச்சு?
ஃபீவரா?
ஃபீவர் ஃபீவருக்கு அட்மிட்டா?
வைரல்
கட்ட கட்டத்துக்குள்ள வா, பின்னாடி கட்டத்துக்குள்ள வா, கட்டத்துக்குள்ள நில்லு.
அவனும் சொல்றான் என்ன அது என்ன இவங்களுக்கு மட்டும் அங்கே போக வைக்கிறீங்க?
அந்த கார் கிட்ட போட்டிருக்கா அந்த அடே சைக்கிள் ஏற்றுடா, கார் கிட்ட சைக்கிள் ஏட்டு. இது சின்ன பிள்ளைக்கு வச்சது. சைக்கிள் மட்டும் அள்ளி.
ஏமாத்துறீங்கடா. ஆனா
ஏமா கார்ல மோதிடாதீங்க, உங்களுக்கான பரவாயில்ல, காருக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, பாத்துக்கோ. தள்ளி நில்லு, அகலமா நில்லுங்க, நெருக்கி நெருக்கி போறீங்க மறுபடியும்.
தெரியவும் மாட்டேங்கி.
தள்ளி வேணா போகும்போது அப்பதான் இடிக்காம போவீங்க.
மறுபடியும் ஸ்டக் ஆரம்பிச்சு.
மாசா ஒரு வீடியோ போடுங்க. நான் இன்னும்
ஆ மாசா வீடியோ இன்னும் போடுறாங்கன்னா இன்னும் போட்டுட்டு இருக்கீங்க.
ஜம்பர் ஜம்பர் ஓடு தனிப்பாடு பாட்டு ஏய் தாய் பாட்டு எழுதிக்கோ எழுதிக்கோ, பேர் நோட் பண்ணிக்கோ. அரவிந்த் அங்க போ, அரவிந்த் அங்க போ, உனக்கு இங்க என்ன வேலை? அவன் நடுவர்கள் எழுதுறவன்.
கேம்ல பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க பத்து பேர் தான், ஆனால் ஆர்கனைசர் ஐம்பது பேர் தான்.
பசங்களா
பத்து பேர் கூட இல்லையா, அஞ்சு பேர் தான்.
ஏண்டா போன வட்டம் வரைக்கும் நீங்க அப்படிதான் இருந்த? ஆ என்ன சொல்றான் பாரு, உன்னை கழுவி கழுவி ஊத்துறான் பாரு.
அடுத்தது வாப்பா.
நீ விளையாட மாட்ட, ஒன்றும் செய்ய மாட்ட, வீடியோ மட்டும் இருந்து எடுக்கிற அப்படிங்கிறான்.
நான் என்னைக்கிட்டா விளாண்டுருக்கேன் சொல்றேன் முத.
காப்பி காப்பி ரைட் கேட்பானா அவன் வந்து, அந்த இந்த இவங்க மூஞ்செல்லாம் நீ எடுக்கிறியாம்ல.
ஆப்ரேட்டுக்கு எதுக்கு கேட்பானா? கேளு கேட்டக்கு
ஏழு பேர் தான் விளாட்றாங்களாம், எழுபது பேர் சுத்தி நிக்க.
எங்கடா இப்பெல்லாம் கம்மி தான்டா ஃபர்ஸ்ட் இருந்ததோட. ஃபர்ஸ்ட் நிப்பாயில முத முதல்ல உள்ள நிப்பாங்கடா.
நானே இரநூறுவா பத்தலையாம், இன்னும் இரநூறுவா போட்டு விடுவான்.
யாருக்கு அது
இவன் குட்டி யுவராஜ், ஹாய் ஹாய் ஹாய், எங்கேருந்து பேசுறீங்க?
சொல்லுங்க, அடுத்தது சொல்லுங்க, டைம் இல்ல. சைக்கிள் ரெடியா இருக்கீங்களாப்பா?
டேய் வேண்டாம்டா சைக்கிள்.
முதல் ஸ்லோ ரேஸ்.
ஓட்டுறதே ஒரு நிமிஷம் நடக்குது, ஆனால் அதோட கேப் மட்டும் பத்து நிமிஷம் ஆகுது. டேய்
காசு கொடுத்து நம்மளே பிரைஸ் வாங்கிடுவா. நான் வில்லேஜ் கண்டிப்பா.
திண்டுக்கல்லா? Okay okay, Sattur bro. இவன் கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணிட்டு இருக்கான்.
சாதுரு
வேற வழி இல்லை, அந்த முத்துமாரி பாத்திர கடையில் போய் ரெண்டு பாத்திரத்தை ஆர்டர் கொடுத்துட்டு வந்துட வேண்டியதான். வடிவேலுக்கு அப்படி மாதிரி ஜெயிச்சு ஜெயிச்சு வாங்கணும்னு சொல்லிக்க வேண்டியதான். விட்றா.
நம்மளை தான் அலைய வைக்க பஸ் நீ மாறி மாறி அங்கிட்டு இருந்து வாங்கடா.
சுலோரேஷ் அங்கிருந்து அந்த கோட்டுக்கு அங்க நில்லு.
இங்க இருந்தா அங்க இருந்தா போன் ஹீட் ஆகுது பாருங்க.
மட்டும்
Over heat ஆயிடுச்சு, phone over heating ஆயிடுச்சு. கட் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு கூப்பிட்றேன் கைஸ்.
துப்ப துப்புனா திட்டுறாரு.
தள்ளி தள்ளி நில்லு, இடம் இருக்கு,
அசான் கைஸ்.
பதினேழு
இடம் இருக்கு, தள்ளி தள்ளி நில்லுங்க.
சரி சைக்கிள் கொடுத்துரு. சைக்கிள் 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 வேணாமாடா?
திரும்ப அடுத்த ஒரு இதில் ஓப்பன் பண்ணுறேன், வந்துருங்க, திரும்ப ஜாயின் பண்ணிருங்க.
நீ ஏமாத்துற, எல்லாரும் ஏமாத்துவாங்க. ரூல்ஸ்னா ரூல்ஸ் தான்.